கவுண்டர் காமெடி என்றால் கவுண்டமணியை அடித்துக்கொள்ள ஆளே இல்லை. அந்த காலத்தில் ரஜினி கமல் படங்கள் என்றாலே அதில் கவுண்டமணி செந்தில் கண்டிப்பாக இடம்பெற்று வந்தனர். அதுவும் இவர்களது கால்ஷீட் தான் குதிரை கொம்பாக இருந்தது. ஆனாலும் கவுண்டமணி சினிமாவில் நாற்பது வயதிற்கு மேல் தான் என்ட்ரி கொடுத்திருந்தார். அதுவும் நடிகர் மற்றும் இயக்குனருமான பாக்யராஜ் தான் கவுண்டமணிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. ஆனாலும் கவுண்டமணிக்கு ஏற்பட்ட விபரீத ஆசையால் அவரது மார்க்கெட் குறைந்திருந்தது. அதாவது இப்போது காமெடி நடிகர் சந்தானம், சூரி, யோகி பாபு ஆகியோர் கதாநாயகனாக நடித்து வருகிறார்கள். அதே ஆசைதான் அப்போது கவுண்டமணிக்கும் வந்ததாம். அவ்வாறு இவர் கதாநாயகன் நடித்த படங்கள் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. தொடர்ந்து கதாநாயகனாக இவர் நடித்த படங்கள் எல்லாமே அட்டர் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆயிடுச்சு. அவருடைய நல்ல நேரம் விட்ட மார்க்கெட்டை மீண்டு பிடித்து காமெடியில் கலக்கி வந்தார். இவர் பிளாப் கொடுத்து வந்தபோது அடுத்தடுத்த காமெடி நடிகர்கள் சினிமாவில் நுழைய ஆரம்பித்தாங்க. உடனே சுதாரித்து கொண்ட கவுண்டமணி நமக்கு காமெடி தான் செட் ஆகும்னு சொல்லி மீண்டும் காமெடி ரூட்டுக்கே வந்துட்டாராம். ஒரு கட்டத்திற்கு மேலே சுகர் பிரச்சனை காரணமாக அவரால் நடிக்க முடியலாம். அதோடு அவர் பார்த்தீங்கன்னா வயது முறிவும் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது. இப்போது தயாரிப்பாளர்கள் ஹீரோக்கள் தங்களது படங்களில் கவுண்டமணி நடிக்க அழைக்கிறார்கள். கவுண்டமணி தன்னால் நடிக்க முடியாது என மறுத்து வருகிறார். ஆனாலும் கவுண்டமணி இடத்தை இப்போது உள்ள காமெடி நடிகர்களால் நிரப்ப முடியவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு காமெடினால பதினஞ்சு வருஷம் தான் தமிழ் சினிமாவில் வந்து தாக்கு பிடிக்க முடியும். அந்த காமெடிகள்லாம் அப்படி தான் செல்லுபடி ஆகும். அதை உடைச்ச மிகப்பெரிய ஜாம்பவான்னா அது கவுண்டமணின்னு சொல்லலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இவர் நடித்த நிறைய படங்கள் வந்து ஃப்ளாப் ஆகிருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த படங்களில் இவர் ஹீரோவாக நடிக்கணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று தான். இவருக்கு நல்ல சம்பளங்கள் கொடுத்து அந்த படத்தில் நடிக்க வச்சாலுமே அவருடைய திரை வாழ்க்கையில் அவருக்கு மிக முக்கியமாக அமைஞ்ச படங்கள் வந்து காமெடி படங்கள்னு சொல்லலாம். அதுலேயும் செந்தில் கவுண்டமணி காமெடி என்றால் அடிச்சிக்கவே தேவையில்லை. அந்த காலகட்டத்தில் நம்ம நடிகர்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட நம்ம செந்தில் கவுண்டமணி தான் கொடுப்பாங்களாம். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் கவுண்டமணி நடிக்கிற படங்கள் என்ன படங்கள்னே தெரியாதான், அவ்வளோ படங்கள் வந்து நடிச்சிருப்பாங்களாம். எல்லா படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சாம். இது மூலிமா பல கதாநாயகர்கள் உருவா உருவானாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் சத்யராஜுக்கெலாம் பக்கபலமாக இருந்து அந்த டைமில் அவரை தூக்கி விட்ட பீக் நடிகர்னு சொன்னால் நம்ம கவுண்டமணின்னு சொல்லலாம். இவர் நடிகன் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு சினிமா துறைக்கு வந்தாலுமே அடுத்தடுத்து காமெடி வேடங்களில் கலக்கணுனால இவர் காமெடி நாயகனாக மாறினார். கவுண்டர் போட்டு போட்டு எல்லாரையுமே கவுண்டர் அடிக்கிறதுல இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. கவுண்டமணியை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் இவர் அடித்த பங்கு ரொம்பன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் யதார்த்தமான வாழ்க்கை வாழ்ந்து இப்போ இருக்க ஜனங்களுக்கு வந்து மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறாரு. இவர் அடிக்கிற கவுண்டர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முற்போக்கு சிந்தனைகளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காமெடிகளில் டெவலப் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அவரோட திரை வாழ்க்கையில் அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே ஒரு பத்திரிகையில் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவர் நாற்பத்தஞ்சாவது வயசுல தன்னோட என்ட்ரி கொடுத்தாரு. நாற்பத்தஞ்சு வயசில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இவர் நடிச்சிருக்காரு. அதுக்கு மேலே இவர் நடிக்க முடியாத மிக முக்கியமான காரணத்தினால இவர் தமிழ் தமிழ் சினிமா பற்றி விலகியிருக்காரு. கவுண்டமணி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.